ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இந்த வார ராசி பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். 19ஆம் தேதி கும்பத்திற்கு இடம் பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சந்திரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் கும்பம் ராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் மகரம் மற்றும் கும்பராசி, குரு மேச ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பராசி, ராகு மீன ராசி, கேது கன்னி ராசி. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் 9ஆம் வீட்டில் இந்த வாரத்தில் அமர்ந்திருப்பதால் நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்யாதீர்கள். அனாவசிய கோபத்தின் மூலம் விரோதம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனைவியிடம் மனம் விட்டு பேசுங்கள். கடன் தொல்லை அதிகரிக்கும். சந்திரனின் நகர்வு ஏற்ற இறக்கமான பலன்களையே உங்களுக்கு இந்த வாரம் கொடுக்கும். செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகள் வாங்கலாம். கட்டுமான தொழில் சிறப்பாக நடைபெறும். பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். புதன் 8 மற்றும் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலை செய்கின்ற இடத்தில் கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. சிலருக்கு பெண்களால் பண செலவு அதிகரிக்கும். குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் செய்கின்ற தொழிலில் சின்ன தேக்கம் ஏற்படும். வேலை இடத்தில் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் இடம் மாறுதல் உண்டாகலாம். சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய முதலீடுகள் இப்பொழுது செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி மக்களின் ஆதரவு உங்கள் மனதிற்கு நிம்மதியை தரும். ராகு 10ஆம் வீட்டில் இருப்பதால் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைப்பார். வாழ்க்கையில் வேறு ஒரு சில மாற்றத்தை சந்திப்பீர்கள். கேது 4ஆம் வீட்டில் இருப்பதால் பெரிய மனிதர்கள் சந்திப்பு உற்சாகத்தை தரும். சொத்து நிலம் சம்பந்தமாக வழக்குகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.